அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருப்பது, ஒவ்வொரு பெற்றோருக்கும் தன்னுடைய குழந்தைகள் தான் வந்து ஒரு உலகம். அந்த குழந்தைகளினுடைய அறிவு வளர்ச்சிக்காக அவங்கள ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்தணும், அவங்கள ஒரு நல்ல ஆளாக ஆக்கணும், அவங்களோட ஆளுமை வளர்ச்சி, அவங்களுடைய அறிவு வளர்ச்சி, அவங்க வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே நினைக்கிறாங்க. உங்களோட குழந்தைகளை வந்து ரொம்ப அறிவாளிகளாக வளர்க்கணும் அப்படிங்கிறதுல எந்த தப்புமே இல்லை. அந்த அறிவு வளர்ச்சியோட அவங்களுக்கு ஒரு குடும்ப பாசம் அப்படின்னா என்ன, அந்த குடும்பத்தில் உள்ள பெற்றோருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், அந்த பெ அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், அந்த குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்கு எப்படி வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு பாச உணர்வை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு பெற்றோரும் அந்த குழந்தைகளுக்கு அந்த பாச உணர்வை வந்து ஏற்படுத்தணும். அந்த மாதிரி ஏற்படுத்தினா தான் பிற்காலத்தில் அவங்க அவங்க குடும்பத்துக்காக எதையாவது செய்யணும், குடும்பத்துக்காக எதையாவது சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தோன்றும். இல்லை அப்படின்னா யார் எப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன, நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம நல்லா வேலைக்கு போகிறோம், நம்மளை நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள எப்படி கேர் பண்ணுறாங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை எப்படி அவங்க அணுகுறாங்க அப்படிங்கிறத பார்த்து பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களோட குழந்தைகளுக்கு அந்த பாச உணர்வை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அந்த குடும்பம் என்கிற ஒரு கூடு வந்து எப்போவுமே அந்த கட்டமைப்பிலிருந்து மாறாமல் இருக்கும். அந்த ஒவ்வொரு குடும்பமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் ஒரு சமுதாயம் நல்லாயிருக்கும். நம்மளோட சமுதாயம் நல்லா இருந்துச்சு, நம்மளை சுற்றியுள்ளவர்கள் நல்லா இருந்தாங்க அப்படின்னா மற்றவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய வீடும் நாடும் நலம் பெறும் என்பது என்னுடைய கருத்து.